ஏழு வழியாக போக அந்த வெண்ணெய் அவனே சொந்தமா உண்டா பரவாயில்ல, வெண்ணையே திருடி தின்ன கண்ணன் அந்த திருட்டு பையன் என் சமூகம் வரலாமா?
வரக்கூடாதானா? அத
வந்துட்டானே, வந்தால் மட்டும் போதாது.
நியாயத்தை கேட்க வந்தாரு, நியாயத்தை தானே கேட்க வந்தாரு.
அவன் ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
எருமாட்டுக்கு ஆயம் தெரியாது, எரியனுக்கு நியாயம் தெரியாது. நியாயமே என்னன்னு தெரியாதவன் வந்து என்னன்னு நியாயத்தை கேட்கலாமா?
அவங்க யாருன்னா வந்தாங்க அவங்க கெதி என்ன ஆகுமோ?
என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ராஜா அவங்க இங்க வரலன்னா
இங்க வரலன்னா என்னது
இந்த எல்லை விட்டு தாண்டி ஒன்றும் பேச முடியாது.
பண்ண முடியாது.
புரியுதா?
அதனால்
நான் உலகமெங்கும் நரேந்திரனாக வாழ்ந்து வருகிறேன்.
அப்படியா நாதா
புரியுதா? என்னை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. நீ தான் ஆட்டிக்கணும், நீ தான் அசைக்கணும்.
என்னத்த
பேர் சொல்ல வந்தியா?
உனக்கு சாவு, உனக்கு ஆசையா இருந்தா வந்து ஆட்டிப்பாரு.
ஆ, நன்றி, வணக்கம்.
நானது எடுப்பேன் என்று நீங்கள் வாழது கரத்தில் ஏந்தி வந்தவர் சென்ற போதும் ஊழமிடும் நைபோல் இங்கு என்னை ஊன்று கட்டி கொண்டு அழுதி கொண்டு இருக்கிறீர்களே. சத்தியமா சொல்றேன், எங்க போனாலும் எங்க போற இடம் நல்ல இடமா இருந்தா தப்பிச்சே இல்ல எக்காடு கட்டி செக்காடியா பாப்பான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. போ.
பானு,
என்ன
ஒரு மனைவிடத்திலே கணவன் நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னா அவ உள்ளன்போடு நாதா வெற்றியோடு சென்று பொழுதோட சீக்கிரமா திரும்பி வந்துருங்க, போயிட்டு போய் வராதீங்க, காலம் கெட்டு போயிருக்குது.
ஒன்னா வந்துருங்கோ.
அப்படி என்று யாராகிலும் எதிரிலே வருகிறார்களா, தீயவர் வருவாரா என்று மனைவியானவள் கணவன் வெளியே போகும் பொழுது எதிரில நின்று வழி அனுப்பி வைப்பான்.
வருவாரா ஆ ஆமா ஆமா ஆமா.
உண்மையிலே கணவன் மீது பக்தி கொண்ட பெண்மணிகள் இன்றைக்கும் கணவர் வெளியே போகும்போது எதிரே நின்று வழி அனுப்புறாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ வழி அனுப்புறாங்க.
ஏன்?
ஏன்?
அவனுக்கு நேரம் கெட்ட நேரமா கூட இருக்கட்டும், இந்த புண்ணியவதி எதிரே நின்று வெளியே அனுப்புனா அவனுக்கு சா வர்ற சாவு கூட அவனுடைய மாங்கல்ய பல பலத்தாலே வரும் ஆபத்தை காப்பாற்றி விடுமாம் அந்த மஞ்சள் கயிறானது.
ஆமா. ஆ ஆமா வளர்த்தாலே மஞ்சள் கயிறு.
ஒரு ஒரு செடினுங்க எதிரிலையும் வரமாட்டேங்குது.
ஆமா, எதிரி வராது, உள்ளதே கேட்க எங்க போறா, எப்போ வருவ?
போறியா போறியா ஓ, நீ அப்படியே போட போற.
ஆ அப்படியே போட போறப்போ
ஏன் என்ன போட்டு போட்டு ஆட்சேபனை உன் நல்ல வார்த்தை எப்படி சொல்லுவேன் நானு?
பாரு, அடிக்கிற கைதான் அணைக்கும்.
போட்டு போட்டாச்சா?
நீ
ஆ ஆ
கணவன் அடிக்கின்றானே என்று மனைவி
பானுன்னோடனே எனக்கு ஜில்லுந்து.
ஆமா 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 ஆமா.
ஆவேசப்படக்கூடாது. கோபத்தில் ஓர் அடி அடித்தாலும் குணத்தோடு வந்து கொஞ்சம் தன்மை எனக்கு உண்டு.
அடித்தாலும் அது ராசி,
நீ
பாரு,
அது ராசி, ராசி.
கொஞ்சம் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
அடி
ராத்திரி
ஏன் பகல்ல கொஞ்சம் கூடாது என்ன?
பகல எல்லாம் வேலையா இருப்ப, ராத்திரில.
எத்துணை வேலை இருந்த பொழுதும் உணவளிக்க மனைவி வருவாள் அல்லவா?
ஏய்! ஆமா, அங்க வாங்க, வாங்க.
இப்ப கூட எங்க சித்தப்பா தான் சொல்லி அனுப்பிச்சுக்கிறாரு இவருக்கு.
ஏய், உணவளிக்க மனைவி வரும்பொழுது என்னம்மா என்ன உணவு கணவருக்கு நீ தயார் செய்து வச்சிருக்க அப்படின்னு கேட்டா, கணவன் மனைவி இருவரும் ஒருமித்து மனதில் சந்தோஷ சந்தோஷத்தோடு உணவளித்து அதை அன்போடு கணவன் பருகினால்
ஆ. ஆமா. ஆ. ஆ. தயார் செய்து வச்சுக்கிறேன் ஆ. உணவளித்து ஆமா,
சாப்பிட்ற சாப்பாடு அஞ்சு அஞ்சு இல்லை பத்து நிமிஷத்துல ஜீரணமாகும்.
ஜீரணமாயிடும்.
அவன் வயிறு வயிறு ஏற்றிக்கின்னு அந்த சாப்பாடு போட்டு அவனுக்கு ஜீரணமாகாத நொந்து நூலாகி நிலைமை கெட்டு போய் ஆயிடுவான்.
ஆமா, ஜீரணமாகாத. ஆமா, புரியுதுங்க.
புரியுதா? ஓடுற பச்சை தண்ணி கூட அன்போடு மண்டு கொடுமா, நீ கோவப்படாதே.
ஆ.
அடித்தேன் என்று என்ன சொல்றேன், சத்ராஜ் இடத்துல போறேன் நான்.
நான் வந்து எடுப்பேன் என்று தங்கமே.